புதுக்கோட்டை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் நோயாளிகளுடன் தங்கியுள்ள அவரது உறவினர்கள் நோயாளிகளுக்கு முறையாக சிகிச்சை அளிக்கவில்லை, நேற்று மாலை முதல் உணவு தரவில்லை என்று கோரிக்கையை வலியுறுத்தி ஆர்ப்பாட்டம். நோய் தொற்று வார்டுக்கு முன்பே வெளியே போராட்டத்தில் ஈடுபட்டு வருவதால் பரபரப்பு. புதுக்கோட்டை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் உள்ள பல்நோக்கு சிறப்பு சிகிச்சை மருத்துவமனையில் ஆறுநூறுக்கும் மேற்பட்ட நோயாளிகள் சிகிச்சை பெற்று வருகின்றனர். இதில் உடல்நிலை மிகவும் பாதிக்கப்பட்டுள்ள நோயாளிகளுக்கு உதவும் வகையில் அவர்களுக்கு ஒரு உதவியாளர்கள் ஒருவர் என ஒவ்வொரு நோயாளிகளுக்கும் உறவினர்கள் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். மருத்துவர்கள் மற்றும் செவிலியர்கள் பற்றாக்குறை இருப்பதால் நோயாளிகளின் உறவினர்கள் குறித்த நேரத்திற்குள் மருந்து மாத்திரைகள் அளிப்பது உள்ளிட்ட பணிகளை செய்து வருகின்றனர். இந்த நிலையில் நோயாளிகளுக்கு தரமான சிகிச்சை அளிக்கவில்லை என்றும் நேற்று மாலை முதல் தற்போது வரை உணவு வழங்கப்படவில்லை என்றும் வெளியே சென்று உணவுகளை வாங்கி வருவதற்கு அனுமதியும் அளிக்கவில்லை என்றும் கோரிக்கையை வலியுறுத்தி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அதிர்ச்சி அடைந்த நோயாளிகளின் உறவினர்கள் மருத்துவமனையில் இருந்து வெளியே வந்து திடீர் போராட்டத்தில் ஈடுபட்டனர். எழுநூறுக்கும் மேற்பட்டவர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டதால் மருத்துவமனை வளாகம் பரபரப்பானது. ஏனென்றால் அவர்கள் நோயினால் பாதிக்கப்பட்டு அவர்களது உறவினர்களுக்கு உதவியாளர்களாக மருத்துவமனைகள் செயல்பட்டதும் தற்போது அவர்கள் வெளியே வந்து போராட்டத்தில் ஈடுபட்டு வருவதால் தொற்று ஏற்படும் அபாயம் இருப்பதாலும் மற்ற நோயாளிகள் அச்சம் தெரிவித்தனர். இந்நிலையில் உடனடியாக புதுக்கோட்டை தாசில்தார் முருகப்பன் மற்றும் காவல்துறை அதிகாரிகள் விரைந்து வந்து நோயாளிகளின் உறவினர்களிடம் சமரச பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டனர். ஆனால் அவர்கள் தங்களது உறவினர்களை மருத்துவமனையில் இருந்து டிஸ்சார்ஜ் செய்துவிட்டால் நாங்கள் வீட்டிலேயே சிகிச்சை எடுத்துக் கொள்கிறோம், வீட்டிலிருந்து சிகிச்சை அளிப்பதற்கும் மருத்துவமனையில் சிகிச்சை அளிப்பதற்கும் எந்தவிதமான வேறுபாடும் இல்லை, இங்கு முறையாக சிகிச்சை அளிக்கப்படுவது கிடையாது, உணவுகள் தரமற்றதாகவும் வழங்கப்படுகிறது என்ற கோரிக்கையை காவல்துறையிடம் அவர்கள் முன்வைத்தனர். உடனடியாக காவல்துறை அதிகாரிகள் மருத்துவத்துறை அதிகாரிகளிடம் பேசி பிரச்சினைக்கு சுமூக தீர்வு எட்டப்படும் என்று கூறுவதை அடுத்து அவர்கள் தற்போது மருத்துவமனைக்குள் சென்றுள்ளனர். பேச்சுவார்த்தைக்கு மருத்துவக் கல்லூரி முதல்வர், வருவாய்த்துறை மற்றும் காவல்துறை அதிகாரிகள் கூப்பிடும் வரை அவர்கள் யாரும் வரவில்லை. நோயாளிகள் அனைவரும் வெளியே போராட்டத்தில் ஈடுபட்டதால் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது.
வாங்க, மருத்துவக் கல்லூரியில் ரொம்ப அநியாயம் நடக்குது சார். என்ன சாப்பாடு கிடைக்க மாட்டேங்குது. இது அட்டண்டருக்கெல்லாம் சாப்பாடு இல்லை சார். பசியும் பட்டினியாக சாக போகிறேன் சார். ஆயிரம் பேர் சாக போகிறேன். ஆயிரம் பேர் ப பத்தாயிரம் பேர் ஆகும், பத்தாயிரம் பேர் லட்சம் பேர் ஆகும் சார். சாகிற நிலைமையில இருக்கும். நீங்கள் ஏன் எதுக்காச்சும் ஒரு நடவடிக்கை எடுக்கணும். மந்திரி மினிஸ்டர் எதுக்கு சார் இருக்கியா? ஆ? எதுக்கு சார் பதவி வாங்கிட்டு போய் வீட்டில் இருக்கிறதுக்கா? ஆ சொல்லுங்கள். நானும் ஓட்டு போட்டேன், உரிமையாக கேட்குறேன். இதுக்கு மேலே நீங்கள் எனக்கு எந்த தண்டனை கொடுத்தாலும் ஏற்றுக்கிறேன் நான். ஆ கொரோனா சாகிறதா பரவாயில்ல. ஆ ஒவ்வொரு நேரமும் நாங்கள் ஒவ்வொரு நிமிஷம் செத்துக்கிட்டு இருக்கோம் சார்.
வேணும் வேணுங்கிற சாமாங்க எங்களுக்கு கொண்டாந்து கொடுக்க சொல்லுங்கள் சார்.
ஆ ஒவ்வொரு உங்க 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 உயிர் உங்களுக்கு முக்கியம், எங்க உயிர் முக்கியம் இல்லையா சார்? சொல்லுங்க. ஆ?